இப்போது நீங்கள் கேட்கவிருப்பது ஜூனியர் விகடனில் வெளியாகும் ப திருமாவேலனின் பெரியோர்களே தாய்மார்களே தொடரின் பகுதி ஐம்பத்தி ஏழு.
பெரியோர்களே தாய்மார்களே. கோயிலை சுற்றி வளர்ந்தது மதுரை, கோட்டையை சுற்றி வளர்ந்தது சென்னை. வாணிகம் செய்ய வந்தவர்கள் கோட்டை அமைத்ததே வர்த்தக நோக்கத்துக்காகத்தான். அதனால் தான் படை வீரர்களுக்கு கோட்டைக்கு வெளியே வீடுகள் கொடுத்த கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தகர்களுக்கு கோட்டைக்கு உள்ளே வீடுகள் ஒதுக்கியது. அதுவும் ஆங்கில வர்த்தகர் இந்திய வர்த்தகர் என்ற வேறுபாடு பார்க்கவில்லை. நாய் விற்ற காசு குறைக்காது என்பது புதிய பொருளாதார கொள்கைக்கு நானூறு ஆண்டுகளுக்கு முந்தைய சூத்திரங்களில் ஒன்று. சேஷாத்ரி நாயக்கர், பேரி திம்மன், காசி வீரண்ணா, தம்புச்செட்டி, லிங்கிச்செட்டி போன்ற பெரு வணிகர்களை கிழக்கிந்திய கம்பெனிக்கு உதவி செய்யும் வர்த்தகர்களாக நியமித்து அவர்களுக்கு கோட்டைக்கு உள்ளே வீடும் கோட்டைக்கு பக்கத்திலேயே வர்த்தக நிறுவனத்தையும் நடத்த அனுமதி தந்திருந்தார்கள். சென்னையில் கொத்தவால் சாவடி, தங்கசாலை தெரு, மண்ணடி தெரு, லிங்கிசெட்டி தெரு, தம்புச்செட்டி தெரு, ஒற்றைவாடை தெரு போன்றவை வர்த்தக குவி மையங்களாக இருந்தன. பருத்தியும் பருத்தி துணியும் சாயம் போகாத சாயமும் தான் சென்னையின் தனிச்சிறப்பாக அந்த காலத்தில் இருந்தன. இதுவே சென்னையை தொழில் நகராக மாற்றியது. கப்பலில் தங்கமும் ஸ்பானிஷ் டாலரும் வந்து இறங்கின. இங்கிருந்து பருத்தியும் மிளகும் ஏறி போனது. இந்த ஏற்றுமதி வர்த்தகத்தை திறம்பட நடத்தியவர்கள் பாரி நிறுவனமும் பின்னி நிறுவனமும். பாரி நிறுவனத்தின் அடையாளமாக parry's corner எனப்படும் பாரிமுனையும், பின்னி நிறுவனத்தின் அடையாளமாக பெரம்பூர் பின்னி ஆலை கட்டடமும் இன்னமும் இருக்கின்றன. வேதாளம் படத்தில் அஜித் ஆடும் ஆலும்மா டோலும்மா என்ற பாட்டு எடுக்கப்பட்டது இந்த பின்னி ஆலையில்தான். சாந்தோமில் தோல் பதனிடும் தொழிற்சாலையை தாமஸ் பாரி உருவாக்கினார். சென்னையின் முதல் தொழிற்சாலை எனப்படும் இதில் தயாரான ஷூவும் செருப்பும் உலகம் முழுவதும் போனது. இவரிடம் ஏராளமான கப்பல்கள் இருந்தன. இதை வைத்து ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்தார். சென்னை மாகாணத்தில் சர்க்கரை உற்பத்தியை தொடங்கியவரும் இவரே. கர்நாடகா நவாபிடம் இருந்து இவர் வாங்கிய இடம்தான் இன்று பாரிமுனையில் இருக்கிறது. முப்பத்தேழு ஆண்டு காலம் சென்னையில் இருந்த இவர் தன் மகனோடு கடலூர் போனபோது இறந்து போனார். அவரது சமாதி கடலூரில் இருக்கிறது. சென்னையை தொழில் நகரம் ஆக்கிய முதல் செங்கல் தாமஸ் பாரியினுடையது. இரண்டாவது செங்கல் பின்னியுடையது. பின்னி என்ற பெயரில் கிழக்கிந்திய கம்பெனியிலேயே ஏராளமானவர்கள் இருந்தாலும் இந்த பின்னி நிறுவனத்தை தொடங்கியவர் டாக்டர் ஜான் பின்னி. இவர் ஆற்காடு நவாபிடம் முதலில் மருத்துவராக இருந்து பின்னர் கிழக்கிந்திய கம்பெனியில் இணைந்தவர். இவரது வீடு இன்றைய ஸ்பென்சர் கட்டடத்திற்கும் கன்னிமரா ஹோட்டலுக்கும் மத்தியில் இருந்தது. இவரது சகோதரர் பெயர் தாமஸ் பின்னி.
இவர் கடற்படை கேப்டன். இந்த இரண்டு பின்னி சகோதரர்களும் இணைந்து தொடங்கியதுதான் பின்னி அண்ட் கோ. இரண்டு கப்பல்கள் வைத்திருந்தார்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஏழில் பக்கிங்காம் நூற்பாலையை பெரம்பூரிலும், ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டில் கர்நாடிக் ஆலையை சூளையிலும் ஆரம்பித்தார்கள். இவை இரண்டும் இணைந்து பக்கிங்காம் கர்நாடிக் மில் என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இணைக்கப்பட்டது. மொத்த பொருட்களின் வணிகம், உணவுப் பொருள் தயாரிப்பு, ரயில்வேக்கு சாப்பாடு தயாரித்து கொடுத்தல் ஆகியவற்றை செய்து வந்தவர் ஜே டபிள்யூ ஸ்பென்சர். இவரது பெயரால் இன்றும் இருக்கிறது ஸ்பென்சர் பிளாசா. திண்டுக்கல்லில் சுருட்டு தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைத்ததும் இவர்தான். இதே போன்று பொது வணிகர்தான் சிம்சன். தேனாம்பேட்டையில் எல்டாம்ஸ் சாலை இருக்கிறதல்லவா, அந்த ரிச்சர்ட் எல்டாம்ஸ் முக்கியமான வர்த்தகரில் ஒருவர். இவர்களால் கிழக்கிந்திய கம்பெனி நிர்வாக வர்த்தகமும் வருமானமும் வளரும் போது அவர்களுக்கு வசதி ஏற்படுத்தி கொடுப்பதற்காக ரயில் போக்குவரத்து தொடங்கப்பட்டது. சென்னையின் முக்கிய இடங்களுக்கு செல்ல டிராம் வண்டிகள் ஓடின. அந்த காலத்தில் இந்தியாவில் வேறு எங்கும் டிராம் வண்டி கிடையாது. மதராசப்பட்டினம் படத்தில் டிராம் வண்டியை பார்த்திருப்பீர்கள். இன்று பெரியார் திடலும் தினத்தந்தி நாளிதழும் இருக்கும் இடத்தில் தான் அன்றைய டிராம் நிலையம் இருந்து செயல்பட்டது. இதைத் தொடர்ந்து பெரம்பூரில் ரயில்வே கோச் செய்யும் தொழிற்சாலை உருவானது. வண்ணாரப்பேட்டையில் பென்சில் தொழிற்சாலை, தண்டையார்பேட்டையில் கண்ணாடி பொருள் தொழிற்சாலை, ராயபுரத்தில் எண்ணெய் தொழிற்சாலை என தொழிற்சாலைகள் பெருகின. தொழிற்சாலைகள் அதிகமாக அதற்கான தொழிலாளர்கள் வெளியூரில் இருந்து அழைத்து வரப்பட்டார்கள். சென்னையில் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டு மக்கள் தொகை நான்கு லட்சம் பேர்தான். தொழிற்சாலைகள் பெருக பெருக மக்கள் தொகையும் அதிகமானது. சிக்கிய தொழிலாளர்கள் பதினெட்டு மணி நேரம் வேலை வாங்கப்பட்டார்கள். ஏழு நாட்களும் வேலை. வேலை கிடைத்தால் போதும், சாப்பிட கூலி கிடைத்தால் போதும் என்று நினைத்தான் தொழிலாளி. ஓய்வு இல்லாத வேலை உடல் நலத்தை பாதித்தது. இன்று போல் எந்த தகவல் தொடர்பு வசதியும் இல்லா காலம் அது. வேலைக்கு வராத தொழிலாளிக்கு மறுநாள் அபராதம் விதிக்கப்படும். அபராதம் கட்டாவிட்டால் வேலையே போய்விடும். பின்னி ஆலையில் ஒரு நாள் ஒரு ஊழியர் வேலை பார்த்து கொண்டிருந்த போது அவசரமாக கழிவறைக்கு செல்ல அனுமதி கேட்டார். மேலாளர் அதற்கு அனுமதி தரவில்லை. அடக்க முடியாத அந்த தொழிலாளி அந்த இடத்திலேயே மலம் கழித்து விட்டார். அந்த தொழிலாளியை வைத்தே சுத்தம் செய்ய வைத்தார்கள். அதற்கு அபராதமும் போட்டார்கள். இது தொழிலாளர்கள் மத்தியில் கோபத்தை ஏற்படுத்தியது. அப்போது பெரம்பூர் பக்கிங்காம் கர்நாடிக் ஆலை அருகே துணிக்கடை வைத்திருந்த செல்வபதிக்கும் அரிசி கடை வைத்திருந்த ராமானுஜலுவுக்கும் இந்த தகவல் தெரிய வந்தது. தான் நடத்தி வந்த ஸ்ரீ வெங்கடேச குணாம்சாமிர்த வர்ஷினி சபாவில் பேச வந்த திருவிக்காவிடம் செல்வபதி இதை சொன்னார். சென்னை மாகாண தலைவர் கேசவ பிள்ளையிடம் சொல்ல சொன்னார் திருவிக்கா. அவர் சென்னையில் இருக்கும் ஒருவரை கொண்டு தொழிலாளர் பிரச்சனையை கையில் எடுங்கள் என்று ஆலோசனை தெரிவித்தார்.
அதன் பிறகு இந்த விவகாரம் அன்னி பெசன்ட் கவனத்துக்கு போனது. அன்று அன்னி பெசன்ட் அம்மையாரின் இடது வலது கரமாக இருந்தவர்கள் பி பி வாடியாவும் ஜி என் அருண்டேலும். தொழிலாளர் பிரச்சனையை முன்னெடுக்க ஒரு அமைப்பு தேவை என அப்போது திட்டமிடப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் இருபத்தி ஏழாம் நாள் மதராஸ் லேபர் யூனியன் எனப்படும் சென்னை தொழிலாளர் சங்கம் உருவானது. இந்தியாவிலேயே முதலில் அமைக்கப்பட்ட தொழிற்சங்கம் இதுதான். ரஷ்ய புரட்சி நடந்த மறு ஆண்டிலேயே தொழிற்சங்கம் கண்டது தமிழகம். அப்போது ரயில்வே தொழிலாளர் தலைவராக இருந்தவர் ஜி என் அருண்டேல். புகழ்பெற்ற கலாஷேத்ராவின் நிறுவனரும் பரத கலைஞருமான ருக்மணியின் கணவர்தான் இந்த அருண்டேல். இவர்கள் இருவரது காதல் அந்த காலத்தில் பலத்த சர்ச்சையை கிளப்பியது. அன்னி பெசன்டின் ஹோம் ரூல் இயக்கத்தை எதிர்த்தவர்கள் எல்லாம் இந்த காதலையும் எதிர்த்தார்கள். வஉசியே இந்த காதலை எதிர்த்து சென்னை கடற்கரையில் கூட்டம் போட்டார். இந்து சுதேசமித்திர நாளிதழ்கள் இதை எதிர்த்ததாகவும் தேசபக்தன் மட்டுமே ஆதரித்ததாகவும் திருவிகா எழுதியிருக்கிறார். ஒரு வெள்ளையன் நம் பெண்ணை களவாடுகிறார், அதனை நீங்கள் ஆதரிக்கிறீர்களே என்று திருவிகாவிடம் சீறி விழுந்தவர் சுப்பிரமணிய சிவா. காதல் நுட்பம் உங்களுக்கு தெரியவில்லை, அந்த நுட்பத்தை உணர்ந்து கொள்ளாமலேயே நீங்கள் காலம் கழித்து விட்டீர்கள். காதல் நுட்பம் உணராதவர் எப்படி நாட்டின் விடுதலைக்கு உழைத்தல் கூடும் என்று திருவிகா திருப்பி கேட்க சிவா சிரித்தார். ருக்மணியையும் அருண்டேலையும் சென்னை தொழிலாளர் சங்கத்துக்கு அழைத்து வாழ்த்து தெரிவித்து அனுப்பினார் திருவிகா. இப்படி சென்னை தொழிற்சங்க இயக்கம் என்பது தொழிற்சாலைகளை தாண்டி விடுதலை சமூக சீர்திருத்த இயக்கமாக சென்னையில் வளர்ந்து கொண்டிருந்தது. ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் உருவாகி அனைத்துக்குமான மையக்குழுவே உருவாகிவிட்டது. பெரும்பாலான தொழிற்சாலைகள் பிரிட்டிஷாருடையது. இதனை அடக்கும் போலீசும் பிரிட்டிஷார். எனவே தொழிற்சங்க போராட்டம் அனைத்தும் ஆட்சிக்கு எதிரான போராட்டமாக மாறியது. இதனை அன்றைய காங்கிரஸ் பயன்படுத்தி கொண்டது. தொழிலாளர் கோரிக்கையில் இருக்கும் நியாயத்தை காங்கிரஸ் ஏற்றது. ஆனால் தொழிலாளர் போராட்ட வேகத்தை காங்கிரஸ் மறுத்தது. இந்த நிலையில்தான் தொழிலாளர்களை அரசியல் மயப்படுத்தும் காரியங்களை மாவே சிங்காரவேலர் செய்தார். அவரின் தொடர்ச்சியாக P Sundarayya, A S K Iyengar, Jeevanandam, P Ramamurthy போன்றவர்கள் முன்வருகிறார்கள். மதராஸ் தொழிலாளர் பாதுகாப்பு லீக் தொடங்கப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சென்னை மாகாணத்தில் ஆட்சிக்கு வந்த காங்கிரஸ் கட்சியும் அதே பிரிட்டிஷார் பாணியில் தொழிலாளர் போராட்டங்களை அடக்க முயல தொழிலாளர்கள் வர்க்க அரசியலை புரிய ஆரம்பித்தார்கள். இதனை வளர்த்தெடுப்பதில் கம்யூனிஸ்ட் கட்சி முக்கிய பங்கு வகித்தது. இதனை பிரிட்டிஷ் அரசு கடுமையாக தடுத்தது. அமைதியை சீர்குலைத்திடும் கம்யூனிஸ்டுகளின் தத்துவம் பரவி வருவது கவலை தருவதாகும் என்று வெளிப்படையாக சொன்னார் இர்வின். இதன் தொடர்ச்சியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியே தடை செய்யப்பட்டது. இந்த தடையே அந்த கட்சியை வளர்த்தது. சிற்றூரும் வரப்படுத்த வயலும் ஆறு தேக்கிய நல்வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைவிக்கும் நிறையுழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள்?
கற்பிளந்து மலை பிளந்து களிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை? பொற்றுகளை கடல் முத்தை மணிக்குளத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு என்று கேட்டார் பாரதிதாசன். அந்த தொழிலாளர் வாழ்க்கை பிரிட்டிஷ் காலனி ஆதிக்க காலத்தில் இருந்து இன்று வரை மாறவில்லை. அன்று பின்னி ஆலையில் நடந்ததுதான் இன்று நோக்கியோவில் நடக்கிறது. நேருவும் அவரது மகள் இந்திராவும் சொன்ன சோசலிசமும், ராஜீவ்காந்தியின் கேபிட்டலிசமும், மன்மோகனின் குளோபலிசமும், நரேந்திர மோடியின் நியோ லிபரலைசேஷனும் எந்த தொழிலாளியையும் காப்பாற்றவில்லை என்பதே நிதர்சனம். வெறும் வார்த்தைகளையே இவர்கள் வறுத்து சாப்பிடச் சொல்கிறார்கள். ஆனால் வயிறு எதிர்பார்ப்பது என்பது வேறு.